ஐ ஐ ஏ ஹே ஓஹோ, என்ன வீடே அணக்கம் இல்லாம இருக்கு. அப்ப நாம வந்த காரியம் வெற்றி. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். அதை வாங்கி தந்த பெருமையும் என்னையே சேரும். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை. என்ன திடீர்னு இந்த பாட்டு நமக்கு வருது? சந்தோஷத்துல அது ஒரு ஃப்ளோல வந்திருக்கும். சரி, நமக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்க. அதனாலதான் வீட்டுல யாருமே இல்ல, அடக்கமே இல்ல. லேய் மச்சான், அன்புக்கு மட்டும்தான் இந்த ரமேஷ் அடிபணிவான், உங்களோட அடக்குமுறைக்கு இல்ல. சரி, வீட்டோட மருமவனா வந்தா நமக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும்னு பார்த்தா எல்லாருமா சேர்ந்து என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டிய. வீட்டோட மாப்பிள்ளையா நான் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சௌரியமா போச்சு இல்ல? உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னனாலும் பிளான் பண்ணுவிய, அதை என் மேல திணிப்பிய. அதுக்கு நான் கட்டுப்பட்டு ஆமா மச்சான் நீ சொன்னதுதான் சரி அப்படின்னு நான் மண்டை ஆட்டணும், அப்படிதானே? நீங்க ஆடுற ஆட்டத்துக்கு ஈடு கொடுக்கப்பட்டவன் இந்த ரமேஷ் இல்ல. மச்சான் மச்சான்னு எவ்வளவு பாசமா இருந்தேன் தெரியுமால? ஆனா இவன் ஆபீஸ்ல மட்டும்தான் நல்ல மச்சான். ஆபீஸ்ல இருக்கும்போது வா மச்சான் நம்ம அங்க போய் சாப்பிடுவோம், வா மச்சான் நம்ம இங்க போய் ஜூஸ் குடிப்போம்னு என்கிட்ட எவ்வளவு பாசமா நடந்துக்கிடுவான். ஆனா அதே மச்சான் வீட்டுக்கு வந்தாம்னா அம்மா பேச்சுதான் கேப்பான், தங்கச்சி பேச்சதான் கேப்பான், அவன் ரெண்டு பேர் பேசுறது மட்டும்தான் சரி அப்படின்லாம் நிப்பான். சொல்ல போனா சின்ன பொண்ணாக்கா பேச்ச கூட கேட்க மாட்டேக்கானே என் மச்சான். மச்சானே மச்சான், இந்த ரமேஷ் மச்சான் உனக்கு ஆப்பு வச்சான். இனியும் இந்த வீட்டோட மருமகனா இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. அதனாலதான் என் துணிமணி எல்லாத்தையும் எடுத்துட்டு போலாம்னு வந்திருக்கேன். <laughs> எனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆனதுனால நான் வந்த நேரமா பார்த்து வீட்டுல யாருமே இல்ல. உங்க கண்ணுலலாம் நான் முழிக்கவே மாட்டேன். நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போய் என்னோட துணிமணியை மட்டும் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிர போறேன். நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
என்ன இது, நம்ம தெருல எல்லாரும் ஒரே ஓட்டமும் நடையுமா இருக்காவ? இந்த பொண்ணுதாய் பாட்டி, பார்வதி பாட்டி, அப்புறம் மரகதக்காவெல்லாம் ஓடுதாவோ? என்னவா இருக்கும்? ஒருவேளை ஆப்பர் கீப்பர்னு ஏதாவது போட்டிருக்காவளா? ஆப்பர் போட்டிருந்தா எல்லாரும் சந்தோஷத்தோட போவாவோ. ஆனா இவ மூணு பேரும் ஒரு மாதிரி முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு ஓடுதாவோ? என்னன்னு தெரியலையே. ச்சே, என்ன விஷயம்னு தெரியாம எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. என்ன விஷயம்னு இப்ப நான் யாருக்கிட்ட போய் கேப்பேன்? தெருல ஒரு ஆள் அடக்கம் இல்லையே. ஐயோ, எல்லாரும் போயிட்டாவளே, நாமளும் சீக்கிரமா போவோம். கமலாக்காவும் போறாவோ முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு. ஏ கமலாக்கா, ஏ கமலாக்கா, நில்லுங்க. எம்மாடி கீதா, உன்கிட்ட நின்னு பாடு பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. எங்க வீட்டு படுப்பறையில ஒரு சருவத்துல பழைய கஞ்சி வச்சிருக்கேன், போய் எடுத்துக்க. ஏக்கோ, நான் ஒண்ணும் உங்ககிட்ட பிச்சை கேட்கல. உங்க வீட்டு படுப்பனையில பழைய கஞ்சி வச்சிருக்கேன், அதை நான் போய் எடுத்துக்கிடணுமா? எம்மாடி, உனக்கு வேணும்னா எடுத்துட்டு போ, இல்லன்னா அங்கேயே வச்சிரு. நான் கழனி தொட்டில கொண்டு போய் கொட்டிக்கிடுவேன். அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
நானே மனசு வருத்தத்துல இருக்கேன். நான் கிளம்புதேன். போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. இப்படி ஆகும்னு நான் கனவுல கூட நினைக்கலையே. அம்மா, என்னாச்சு இந்த கமலாக்காவுக்கு? தெருவுல போகப்பட்ட எல்லாருமே முகத்தை சோகமா வச்சுக்கிட்டே போறாவோ. என்ன விஷயம்னு தெரியலையே. என்ன பிரச்சனைன்னு கமலாக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம்னா அவங்க ஏதேதோ பேசி என்ன டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு போயிட்டாவோ. ஐயோ, எப்படியாவது என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிடணுமே. நம்ம தெருவுல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனால தானே பைப்பு கிட்டையும் ஒரு மனுஷாலையும் காணல. இல்லன்னா இந்த நேரம் நீ புடி நான் புடின்னு தண்ணி பிடிக்கிறதுக்கு கூட்டம் அல மோதிட்டு கிடக்கும். இப்ப பார்த்தா பைப்பே வெறிச்சோடி மேல கிடக்கு. நேத்துக்கு சாயங்காலம் கமலாக்கா பாத்திமா கூட நின்னு பாட்டு பேசிக்கிட்டு நின்னாவோ. ஒருவேளை இன்னைக்கு பாத்திமா கமலாக்காவுக்கு பிரியாணி குடுக்கலங்கிற கோபத்துல போறாவளோ? கோபத்துல போனா பரவாயில்ல, ஆனா ஏதோ சங்கடப்பட்டுல போறாவோ. மனசுக்கு என்ன சங்கடமா இருக்கு. பாத்திமா என்ன சோக கதையை எழுதிக்கிட்டு வரா? எல்லாரும் போயிட்டாவோ, நாமளும் சீக்கிரமா போவோம். ஏ பாத்திமா, ஏ பாத்திமா நில்லு. என்ன பாத்திமா, வழியில குத்துக்கல் ஆட்டம் நின்னுகிட்டு இருக்கே, என்ன கூட பார்த்து பேசாம நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க. என்ன கீதா நீ, நானே சோகத்துல போயிட்டு இருக்கேன், நீ என்னடானா தெருவுல சேலை கணக்கா நின்னுகிட்டு இருந்தா நான் என்ன பாத்துக்கிட்டா நிக்க முடியும்? இப்படி எல்லாம் நடந்திருக்கவே கூடாது. இந்த பாத்திமா என்னது சொல்லுதா? ஏ பாத்திமா நில்லு. ஏ என்ன கீதா, சும்மா சும்மா என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்க? ஆமா, நம்ம தெருவுல என்ன பிரச்சனை? எல்லாரும் சோகமாவே மூஞ்ச வச்சுக்கிட்டு போறியே. என்ன கீதா, நம்ம தெருவுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம தெருவுல இருந்துகிட்டே உனக்கு எந்த விஷயம் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க. என்னது, நான் நடிக்கணும்? ஆமா, நம்ம தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் சோகமா போயிட்டு இருக்காவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா என்ன விஷயம்னு மட்டும் உனக்கு தெரியாதா? நானே கவலையில இருக்கேன் பாத்துக்க, நீ ரொம்ப நடிக்காத. என்ன பாத்திமா, உண்மையிலேயே எனக்கு தெரியாது பாத்துக்க. நான் இப்பதான் தூங்கி முழிச்சே வரேன். என்னது, இப்பதான் எந்திரிச்சு வரியா? உச்சி வெயில மண்டைய பொளக்கு. ஆமா, என்ன செய்ய, எங்க மாமியார் தான் என்ன வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவல்ல. தெருவுல கடந்த பத்தியா, தெருவுல ஒரே பியாய் நடமாட்டம். ராத்திரி நாயெல்லாம் ஒரே சத்தம் போட்டு கிடந்த பத்தியா, என்னால சரியா தூங்க முடியல. அதனாலதான் கொஞ்சம் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு காலையில பத்து மணி வரைக்கும் ஆயிட்டு பாத்துக்க. உனக்கு வந்த வாழ்வு காலையில பத்து மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடந்திருக்க. ஆனா என்ன செய்ய, வயசான அந்த பாட்டி. வயசான பாட்டியா? பாத்திமா, என்ன பாத்திமா சொல்லுத? உனக்கு விஷயமே தெரியாதா? அட தெரியாதனால தான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம பாட்டி, நம்ம தெருவுல நல்ல மதிப்பு மிக்க பாட்டி, நம்ம பரிமளா பாட்டி. பரிமளா பாட்டியா? யாரு, நம்ம சின்ன பொண்ணுக்கு மாமியாரா? ஆமா, அப்படியே தெரியாத மாதிரி தான் கேப்பா. சின்ன பொண்ணுக்கு மாமியாரு. என்ன பாத்திமா சொல்லுற? சின்ன பொண்ணுக்கு மாமியாரு மண்டைய போட்டாவளா? உன் வாயில இருந்து என்னைக்குதான் நல்ல வார்த்தை வந்திருக்கு? பின்ன சோகமா சின்ன பொண்ணுக்கு மாமியாருன்னு இழுத்தெல்லாம் அதான் மாமியார் மண்டைகிட்டே போட்டாவளான்னு கேட்டேன். நம்ம பரிமளா பாட்டிக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து உயிர் ஊசலாடிட்டு கிடக்கா. ஆஹா, பரிமளா பாட்டிக்கு உயிர் ஊசலாடிட்டு கிடக்கா. ஏன் ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போக வேண்டியதானே? இல்ல, அந்த பாட்டி என்ன ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம், என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, அதனால நான் வீட்லயே இருக்கேன்னு சொன்னாவளா. என்ன சோகமான கதை பத்தியா? பாவம் பரிமளா பாட்டி நல்ல மனுஷியாக்கும். நான் தெருவுல போகும்போது வரும்போதெல்லாம் ஏ பாட்டிமா நல்லா இருக்கியா, உங்க வீட்ல பிரியாணி கிரியாணி உண்டுமா அப்படின்னு வாய் நிறைஞ்சால கேப்பாவ தெரியுமா? பாரு, அந்த பாட்டி எல்லாம் பிரியாணி கிரியாணி உண்டுமான்னு கேட்டா வாய் நிறைஞ்சாப்புல கேட்காவலாம். ஆனா நாம கேட்டா மட்டும் ஏதோ பிச்சை கேட்ட மாதிரி தான் சொல்லுவாவோ. என்ன செய்ய, நம்ம நேரம் சரியில்லைன்னா நம்ம கிரகம் நம்மள சுத்திக்கிட்டு தானே இருக்கும். பரிமளா பாட்டிக்கு உயிர் ஊசலாடிட்டு கிடக்கா. பரிமளா பாட்டி கவலைப்படாதீங்க, நாளைக்கு உங்களுக்கு பிரியாணி வச்சு கும்பிடுவேன். உயிர் ஊசலாடிட்டு கிடக்கு, நாளைக்கு பிரியாணி வச்சு கும்பிடுவேனாவா? கடவுள் இருக்கான் குமாரி. இந்த பரிமளம் கிழவி என்ன பட்டி என்ன ஆகான்னு பாடா படுத்தி எடுத்துச்சு. என்னமோ அவங்க மகா மேனகா ரொம்ப நல்லவ மாதிரியும் என் கூட சேர்ந்ததுனாலதான் அவ கெட்ட பிள்ளையா மாறிட்டா. அவ குடும்பத்தோட இருக்க மாட்டக்கா, இவ மாமியா கூட சண்டை போட்டுட்டு இங்க வந்து கிடக்கா, இவ வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கான்னு என் மேல எல்லா பழியையும் போட்டுட்டு கிடந்தாவோ. இப்ப கடவுளே வச்சானா ஆப்பு. எப்பாடா கிளவி போய் சேர்ந்துட்டுனா இந்த தெருவுக்கே ஒரு விடிவு காலம். அடுத்து எங்க மாமியாரும் போய் சேர்ந்துட்டாவன்னா எனக்கு விடிவு காலம். அப்ப நம்ம தெருவுல ஒரு விசேஷம் நடக்க போகுது. பதினாறு நாள் காரியம் வரைக்கும் நல்ல சாப்பாடு போடுவாவோ. அதுவும் பரிமளா பாட்டிக்கு பிடிச்ச சாப்பாடா போடுவாவோ. பதினாறு நாள் வரைக்கும். அப்ப நமக்கு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என் மாமியார என்ன வீட்டுக்குள்ள வராதன்னு வெளியே துரத்துனே இல்ல, கடவுள் எனக்கு சாப்பாட்டுக்கு எப்படி வழி விட்டுருக்காருன்னு பாத்தியலா? இந்த கீதானா சும்மாவா? சரி, நம்ம தெருவுல எப்படி முக்காவாசி பேரு பரிமளா பாட்டி வீட்டுக்கு போயிட்டாவோ, நாமளும் பின்னாடியே போவோம். நாமளும் போய் ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு ஒரு சின்ன நடிப்பை போடுவோம். ஏன்னா பதினாறு நாள் அங்க சாப்பிட வேண்டியிருக்குல்ல. ஏ பரிமளா பாட்டி, என்ன பெத்தவளே பரிமளா எப்படி குத்து இரு கொலவு இருமா கிடக்கா. ஏடியலா, எல்லாருமா சேர்ந்து ஒரேடியா சோழியா பிடிச்சு போட்டாளா. மேனகாவுக்கு என்னாச்சு? ஓஹோ, இதுக்கு பேர் தான் கதறி கதறி அழுவுறதா? தலைமாட்டுல மவா நின்னு கதறி கதறி அழுதா, கால் மாட்டுல மருமக உட்கார்ந்திருக்கா. பரிமளா நல்லா கொடுத்து வச்சவா. எம்மடி chinna ponnu, விளக்கு பத்தி அப்புறம் தேங்காய் பழம்லாம் எடுத்து வைக்கணுமா?
என்ன பாட்டி சொல்லுதிய?
ஆமா, பரிமளத்துக்கு தலை மாட்டுல ஊதுபத்தி விளக்கெல்லாம் வைக்கணுமா?
பாட்டியோ, என் மாமியார ஒரே அடியா போய் சேர்த்துருவியலோ?
வருத்தத்துல இப்படி கிடந்து கதறாதம்மா. என்ன இருந்தாலும் எல்லா பொருளையும் வச்சுதானே ஆகணும்.
என் பாட்டியோ கொஞ்சம் நிப்பாட்டுங்க. எங்க மாமியார் சாவதான் கிடக்காவோ, ஆனா இன்னும் சாவல.
அப்படியா chinna ponnu, பரிமளம் என்ன சாவலையா? அப்புறம் என்னத்துக்கு இப்படி தலை மாட்டுலயும் கால் மாட்டுலயுமா உட்கார்ந்து அழுதுட்டு கிடக்கிய ரெண்டு பேரும்?
என் பாட்டியோ, எங்க மாமியாருக்கு நெஞ்சு வலி பாட்டியோ, அதான் இப்படி கவலையில உட்கார்ந்து கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
எம்மடி chinna ponnu, பரிமளத்தை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போக வேண்டியதானே?
எங்க மாமியாரு ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போவாண்டா, என் நேரம் காலம் எல்லாம் முடிய போகுது, அதனால நான் வீட்லயே இருக்கேன்னு சொல்லிட்டாவோ பொண்ணு தாய் பாட்டியோ. அதனாலதான் வீட்டுல சோபால படுக்க வச்சிருக்கோம்.
யாத்தாடி மேனகா பிள்ளை பாவம், என்ன கடந்து கதறி கதறி அழுதா. எம்மா எம்மா என்ன விட்டுட்டு போக போறியா?
எத்தே, எந்த ஒரு முடிவும் இல்லாம இந்த பேதியில போவாள என் தலையில கெட்டி வச்சுட்டு ஒரேடியா நீங்க போய் சேர போறேளா? என்னத்தே என் வாழ்க்கையை இப்படி நட்டாத்துல தவிக்க விட்டுட்டு போறேள?
ஏ chinna ponnu, பரிமள பாட்டி நான் ஆஸ்பத்திரிக்கு வேண்டாம்னு சொன்ன உடனே நீங்களும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகாமல இருக்கியே.
ஏக்கா, என் மாமியாரோட கடைசி ஆசையை நான் நிறைவேற்றணும்லக்கா, அதனாலதான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவல.
அதுக்குன்னு எந்த மருந்து மாத்திரை ஒண்ணும் கொடுக்காம இப்படியா சோபால படுக்க போட்டிருப்பிய? ஏ மருமகளே, அப்படின்னா ஒரு டம்ளர்ல பால் எடுத்துட்டு வா, நம்ம பரிமள வாயில பாலையாவது ஊத்துவோம். இது பேசாம இருந்தது, இன்னும் பரிமள பாட்டி சாவல, உயிரோட தானே இருக்காவோ? நீங்களே பால் ஊத்தி கொன்னுருவிய போலுக்க. ஏம்மா இப்படி சொல்லுத? பரிமளா என் உயிர் ஃப்ரெண்ட் தெரியுமா? அவளை நான் பால் ஊத்தியா கொல்ல போறேன். சாவ கிடக்கால, இழுத்துட்டு கிடக்கால, ஒரே நிம்மதியா போய் சேரட்டும்னு தானே அப்படி சொன்னேன். பரிமளா யாத்தாடி, பரிமளா பாட்டி இப்படி சோபால படுக்க வச்சுக்கிட்டு ஆளாளுக்கு இப்படி யோசிச்சுட்டு கிடக்காவல.
அக்கா, பரிகாரம் பண்ணாம என் மாமியார் போயிருவோம் பழுக்கக்கா.
ஒண்ணு கவலைப்படாத chinna ponnu, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அதான்க்கா எனக்கும் ஒண்ணும் புரிய மாட்டேக்கு.
அம்மா சின்ராஸ் தம்பி எங்க?
அவரு டாக்டருக்கு போன் பண்ண போறேன்னு போனாருக்கா.
பரிமளா நீ போகையிலே. எத்தி பேசாம இருந்தது, அவங்க நீங்களே போக அடிச்சிருவே போலுக்க. சும்மா தெருவுல இருந்து வரும்போதே போகையில போகையிலன்னு பாட்டு பாடிக்கிட்டே வாரிய, இங்கே வந்து நின்னுகிட்டு போகையிலன்னு பாட்டு பாடிட்டு கிடக்கிய, கொஞ்சம் பேசாம இருங்க. இவளுக்கு இப்பதான் நேரம் கிடைச்சு போச்சுது. நான் வீட்ல ஏசுனதை வச்சு இங்க இருந்து எல்லாரும் முன்னாடி வச்சு என்ன ஏசிக்கிட்டு இருக்கா. சரியான குந்தாணி.
இவ என்ன டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு நிக்கா? ஆஹா, வீட்டு வாசல்ல ஆள் அடக்கமே இல்லைன்னு நினைச்சேன். இங்க வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா தெருவுல உள்ள எல்லாருமே வீட்டுக்குள்ள தானே இருக்காவோ? ஆமா, என்னாச்சு, எல்லாரும் அழுது கதறிட்டு கிடக்காவோ? ஆ, எங்க மாமியாரு?
ஆமாப்பா, உன் மாமியார் உயிர் ஊசலாடிட்டு கிடக்கு. நீயும் சரியான நேரத்துக்கு தான்ப்பா வந்திருக்க.
ஆஹா, என் மாமியாருக்கு உயிர் ஊசலாடிட்டு கிடக்கா.
எத்தே எத்தே அடக்கம் இல்லாம கிடக்கல, எங்களை விட்டுட்டு போயிட்டேளா.
பரிமளா, ஏ பரிமளா, உன் மதிப்புக்கும் மரியாதைக்கு உரிய உன் மருமகன் வந்திருக்காரு பாரு.
ஐயோ, நம்ம பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு போயிடலாம்னு பார்த்தா எங்க அத்தைய பொட்டியில வச்சிருவோம் போலுக்க.
அட ஆமா, பரிமளா பாட்டிக்கு உயிர் ஊசலாடிட்டு தான் கிடக்கு. எல்லாரும் இருக்காவோ, என் மாமியார் மட்டும் காணல. ஐயோ, பரிமளா பாட்டியை இந்த நிலைமையில பாக்கிறதுக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. கடவுளே, எப்படியாவது பரிமளா பாட்டி பொழைச்சிரட்டும். நாலு முடிக்கு மொட்டை அடிச்சு காது குத்துவேன் கடவுளே.
என்னது பரிமளா பாட்டி உயிர் பொழைச்சிரட்டும் கடவுளே. நாலு முடிக்கு மொட்டை அடிச்சு காது குத்து வேணாவா? ஏ பாட்டிமா, என்ன கீதா என் பின்னாடி தான் நிக்கியா? ஆ, ஆமா, உன் பின்னாடி தான் நிக்கேன். நீ சொன்னதை எல்லாத்தையும் நானும் கேட்டேன். ஆமா, நான் என்னத்த சொன்னேன்? என்னத்த சொன்னியாவா? அஹ், பரிமளா பாட்டி உயிர் பொழைக்கட்டும், அஹ், நாலு முடிக்கு மொட்டை அடிச்சு காது குத்துவேன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கா. கேனச்சி ஒருத்தி கிடைச்சிட்டான்னா கரும்புலி செம்புலி குத்தி என்ன கழுத மேல ஏத்தி ஊர்வலம் அனுப்பிடுவியோ? ஏ கீதா, எதுக்கு கோவப்படுத? எனக்கு பரிமளா பாட்டியே ரொம்ப பிடிக்கும் பத்துக்க, அதனாலதான் நான் அப்படி வேண்டுனேன். அதுக்கு நாலு முடிக்கு மொட்டை அடிச்சு காது குத்துவேனே வேண்டுவேன்? ஆமா, நேத்துக்கு என் வீட்ல வந்து பிரியாணி திங்கும் போது நீ என்ன சொன்ன? ஆ, அப்படி என்ன சொல்லிருப்பேன்? அஹ், பிரியாணி நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஆமா, அப்படியும் சொன்ன கீதா. அப்புறம் லெக் பீஸ் இருந்தா ரெண்டு மூணு எடுத்து போடு, அஹ், நல்லா ருசியா இருக்கும். அஹ், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அஹ், நான் உன் ஃப்ரெண்ட் மாதிரின்னு சொன்னேன்ல கீதா. என் ஃப்ரெண்டுனா எனக்காக இத கூட நீ பண்ண மாட்டியா? அடிப்பாவி, அஹ், ஒரு லெக் பீஸ்க்காக எனக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறேன்னு நினைச்சிருக்க பாத்தியா? அப்படியெல்லாம் சொல்லாத கீதா, நீ என் உயிர் தோழி. ஆ, அஹ், இனி நான் உன்னோட உயிர் தோழியும் இல்ல, அஹ், உங்க வீட்ல பிரியாணி போட்டா அஹ், உயிரை விட்ட கோழியும் இல்ல. சரி, அப்படியா? நாளைக்கு எங்க வீட்ல மட்டன் பிரியாணி செய்யலாம்னு இருக்கேன். ஆ, என்னது மட்டன் பிரியாணியா? ஐயோ, தேவையில்லாம பாத்திமா கிட்ட அஹ், வாயை உளறிட்டோமே. அஹ், இவளை எப்படியாவது கொஞ்ச நேரத்துல அஹ், சமாதானப்படுத்தணுமே. ஏ பாத்திமா, பரிமளா பாட்டி. ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஐயோ, வீட்டு நிலவரம் சரியில்லையே. இப்ப நான் என்னோட துணிமணி எல்லாம் எப்படி எடுத்துட்டு போவது?
எதே கண்ணை முழிச்சு பாருங்க தே. உங்க மவ ஆடுத ஆட்டத்தை என்னால கண் கொண்டு காண முடியல. கண்ணை முழிச்சு பாருங்க தே.
எம்மா, தாயே, என்ன பெத்த தாயே, என்ன விட்டுட்டு போயிராதம்மா.
ஆமா, இந்த கூறுகட்ட குக்கரை என்கிட்ட தள்ளிட்டு போயிடாதே தே.
மாப்பிள்ள நீயா? மச்சான் மச்சான், நீ ஆயிரம் பேசினாலும் குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு கஷ்டம்னு சொன்ன உடனே ஓடோடி வந்துட்ட பத்தியா? நீதான் என் தெய்வ மச்சான். மச்சான், அது அது வந்து நீ ஒண்ணும் சொல்லாண்டா, உன் நல்ல மனசு எனக்கு நல்லாவே தெரியும். எங்க அம்மாவுக்கு நெஞ்சு வலின்னு யாரோ சொல்லதை கேட்டு எங்க அம்மாவை பாக்கிறதுக்காக ஓடோடி வந்திருக்க பத்தியா? அங்க நிக்கிற மாப்பிள்ள, நீ அங்க நிக்கிற. நான் ஒண்ணும் அங்க நிக்கல, இங்க உன் பக்கத்துல தானே நிக்கேன். நீ குறும்புக்கார மாப்பிள்ள. ஐயோ, என் துணிமணி சூட்கேஸ் எல்லாம் எந்த ரூம்ல இருக்குன்னு தெரியலையே. இப்ப போய் தேடியும் கண்டுபிடிக்க முடியாத, கூட்டத்தை விட்டு கலைஞ்சு போகவும் முடியாத. எம்மா எம்மா எம்மா.
ஆ, எதே எதே கண்ணு முழிச்சிட்டேளா? எதே எதே பாருங்கதே, உங்க மருமகனா இருக்கு பாருங்கதே.
ஏ பரிமளா, ஏ பரிமளா, உன் உயிர் தோழிகள்லாம் நிக்க பாரு. அப்பாடா, கடவுளே, என் வேண்டுதலை கேட்டு நிறைவேத்திட்டாரு. பரிமளா பாட்டி உயிர் பொழைச்சிட்டாவோ, கண்ணு முழிச்சு பார்க்காமல. ஆஹா, அப்படியே கூடிய சீக்கிரம் பாத்திமா எனக்கு மொட்டை அடிச்சு காது குத்துவாளா? ஐயோ ஐயோ மருமோளே.
இது இது என்னன்னு சொல்லுங்க தே. நாங்க உங்க பக்கத்துல தான் இருக்கேன்.
ஆமாம்மா, நானும் உன் தலைமாட்டுல நின்னு கதறி கதறி டான்ஸ் ஆடி அழுதுகிட்டு தாம்மா இருக்கேன். நம்ம வீட்டுக்கு பார்வதி பாட்டி வந்திருக்காக, பொண்ணு தாய் பாட்டி வந்திருக்காக, மரகதக்கா வந்திருக்காக, மற்றும் நம் தெருவுல உள்ள எல்லாரும் வந்திருக்காங்கம்மா.
ஏய் அம்மா, கிடக்க மாட்டா இவா ஒருத்தி.
மருமவளே.
என்னது என்னன்னு சொல்லுங்க தே.
பரிமளா, என்னன்னு சொல்லு பரிமளா. என் கடைசி ஆசை என்னது? கடைசி ஆசையா? மருமவளே.
எதே என்னதே சொல்லுதியா?
ஆமா மருமவளே, இதுதான் என் கடைசி ஆசை.
கவலைப்படாதீ, உங்க கடைசி ஆசையை நான் கண்டிப்பா நிறைவேத்துவேன், கண்டிப்பா நிறைவேத்துவேன்.
சின்ன பொண்ணு, பரிமளம் என்ன சொன்னா? சொல்லு சின்ன பொண்ணு.
அது என்னன்னா, இப்ப எல்லாரும் இங்க இருக்காவல்ல, எல்லாரும் முன்னாடியும் ரமேஷ் அண்ணே மேனகா கழுத்துல தாலி கட்டணுமா, அதுதான் எங்க அத்தையோட கடைசி ஆசையா.
இல்ல, அதெல்லாம் என்னால முடியாது, முடியவே முடியாது.
ரமேஷ் அண்ணே அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. எங்க அத்தை இன்னொரு விஷயம் வேற சொன்னாவ.
எம்மாடி பரிமளம் இன்னொரு விஷயம் என்ன சொன்னா?
எங்க அத்தையோட கடைசி ஆசையை நிறைவேத்தலன்னா ரமேஷ் அண்ணே நல்ல காது கொடுத்து கேட்டுக்கிடுங்க. எங்க அத்தையோட கடைசி ஆசையை நீங்க நிறைவேத்தலன்னா அடுத்த பிறவிலையும் எங்க மாமியார் தான் உங்களுக்கு மாமியாரா வருவாவளா. அதே மாதிரி மேனகா தான் அடுத்த பிறவிலையும் உங்களுக்கு பொண்டாட்டியா அமைவாளா. இது எங்க அத்தையோட சாபமா.
என்னது சாபமா?
ஆமா ரமேஷ் அண்ணே, நீங்க இப்போ எல்லாரும் முன்னாடியும் மேனகா கழுத்துல தாலிய கட்டலன்னா எங்க அத்தை செத்ததுக்கு அப்புறம் ஆவியா வந்து உங்க எல்லாரையும் போட்டு சுத்து சுத்துன்னு சுத்துவாவளா.
ஆஹா, என்னது ஆவியா சுத்துவாவளா?
ஆமா போ, கடைசி ஆசையை நிறைவேத்தலன்னா அந்த ஆவி இங்கேதான் சுத்திக்கிட்டு இருக்கும்.
அட கடவுளே, துணிமணியை எடுத்துட்டு போலாம்னு வந்தேன். வீட்டுக்குள்ள வந்து எல்லார்கிட்டையும் வசமா மாட்டிக்கிட்டேனே. மாப்பிள்ள, உன்னை கெஞ்சி கேக்குறேன், எங்க அம்மாவோட கடைசி ஆசையை மட்டும் நிறைவேத்து. இல்லன்னா அவ்வளவுதான், அடுத்த பிறவியிலையும் உனக்கு ஆப்புதான்.
என்ன போய் இப்படி முழிச்சுக்கிட்டு நிக்க? என் பரிமளம் என்ன அடுத்த பொண்ணு கழுத்துலயா தாலிய கட்டேன்னு சொன்னா? உன் பொண்டாட்டி கழுத்துல தானே போ தாலிய கட்டேன்னு சொன்னா. செல்ல மவ பத்தியா மேனகா, அதனால அவ கல்யாணத்தை இன்னொரு நேரம் கண்ணால பாக்கணும்னு ஆசைப்படுதாளோ என்னவோ.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
எட்டி மேளம், எட்டி மேளம். எம்மாடி சின்ன பொண்ணு, உன் மாமியாருக்கு மறைக்காம நில்லுமா, அவ தாலி கட்ட பாக்கட்டே.
எதே உங்க கண்ணு குளிர பாருங்க தே கல்யாணத்தை.
இந்தப்பா தம்பி தாலி கயிறு.
ஏன் சோக கதையை நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்?
பரவாயில்ல, பரிமளத்துக்கு நல்ல பாசமான மருமகன் தான் கிடைச்சிருக்காரு. பரிமளத்தோட கடைசி ஆசையை நிறைவேத்த போறாரு.
எதே கல்யாணத்தை நல்லா பாருங்க தே.
யாத்தாடி கருமாதி நடக்கும்னு பார்த்தா வீட்ல கல்யாணம்லாம் நடக்கு. வாய மூடிட்டு பேசாம இருக்கீதா? ஆமாம்மா, வாயை மூடிட்டு பேசாம நின்னுறணும். இல்லனா இவ இதுக்கும் ஏதாவது ஒரு வேண்டுதலை வைப்பா, அதுக்கும் என்னதான் பலிகடாக்குவா. மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன கேதுனா. மாமியாரோட கடைசி ஆசையை நிறைவேத்துனதுல மருமக எப்படி ஆனந்த கண்ணீரை வடிக்காரு.
ஆமா, இது ஆனந்த கண்ணீர் இல்ல, மறுபடியும் முதல்ல இருந்து நீ இவங்க கிட்டயே மாட்டிக்கிட்டேனேன்னு கஷ்டத்துல கதறிட்டு நிக்க.
எத்தே
ஆஹா, பரிமள குத்துக்கல்லாட்டம் எந்திரிச்சு உட்கார்ந்திருக்கா. மருமகள, பரிகார கல்யாணம் ஒத்த செலவு இல்லாம முடிஞ்சு போச்சு.
எத்தே.
ஆமா மருமகள, என் மவனும் நீயும் நம்ம வீட்டு நிம்மதிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தியா இந்த பரிகார கல்யாணம் நடத்ததுக்கு. என்னால முடிஞ்ச ஒரே ஒரு சின்ன நடிப்பு அசத்தி விட்ட மத்தியா கல்யாணத்தை நடத்தி, அதுவும் நம்ம தெருல இருக்கப்பட்ட எல்லாரும் முன்னாடியும்.
எத்தே.
மருமகள, இனி எந்த கவலையும் இல்ல, நம்ம குடும்பம் இனி நிம்மதியா இருக்கும்.
ஆஹா, அப்ப நான் தான் வீடா வந்து வலையில மாட்டிக்கிட்டேனா?
மருமகள, இனி நம்ம வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. லா லா லா. எம்மா, ரெண்டாவது முறையா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேல்ல, சீர்வரிசை எல்லாத்தையும் ரெண்டு வண்டி நிறைய அனுப்பி வை. என்ன இவ்வளவு நேரமா அமைதியா இருந்துட்டு கடைசியா கேட்டாலே ஒரு கேள்வி.